ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன்னா, மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி ஷேர் பண்ண தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னா என்ன, சஷ்டி விரதம்னா என்ன? சஷ்டி விரதம்ன்றது மந்த்லி மந்த்லி வர ஒன்று, மகா கந்த சஷ்டி விரதம்ன்றது வருஷத்துக்கு வர்றது ஒன்று. சஷ்டி விரதத்துக்கும் மகா கந்த சஷ்டி விரதத்துக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. மகா கந்த சஷ்டி விரதம்ன்றது சூரனை அழித்து முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் நினச்சாலும் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க, நிறைய வருஷம் எனக்கு குழந்தையே இல்லை, குழந்தை வரம் எனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தீராத கடன் கட் கடன் அடைக்க முடியவில்லை என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதம் இருக்கலாம். எனக்கு சரியாக வீடு அமைய மாட்டேங்குது, நான் தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வீடு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் எப்போ தொடங்குதுன்னா, இந்த வருஷம் தீபாவளி முடிஞ்சு இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு தொடங்கி இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் முடியுது மகா கந்தசஷ்டி விரதம். சூரனை அழித்து திருக்கல்யாணம் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஏழு நாட்களும் விரதம் இருந்து அவருக்கு மனசு ஃபுல்லாக முருகனை நினச்சி நம்ம வேண்டிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வேண்டுதல் நடக்கும். வேண்டுதல் நடக்கும்னு நம்ம நினச்சி வேண்டிக்கிட்டால் தான் நமக்கு நடக்கும். வே மகா கந்தசஷ்டி விரதம் நான் எப்படி கடைப்பிடிக்கிறதுன்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஈவன் எனக்குள்ளேயுமே இருக்கும். எனக்கு முன்னாடி என் வீட்டில் இருந்தவங்க சொன்ன தொகுதியை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலி ஏழு நாள் ஏழு நாளுமே எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதில் ரொம்ப முடியாமல் உடல் எனக்கு சாப்பிட்டா தான் என்னால் முடியும், ஆனால் எனக்கு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பால் எடுத்துக்கலாம் அந்த ஏழு நாளும். இல்லை நான் தண்ணி மட்டும் எனக்கு போதும், தண்ணி மட்டும் நான் குடித்தா எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தண்ணி மட்டுமே குடிக்கலாம். அப்படின்றவங்க இளநீரும் குடிக்கலாம். இல்லை நான் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஏழு நாளும் இருந்துக்கிறேன் அப்படின்றவங்க ஏழு நாட்களில் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை நான் கடுமையாக இருக்கணும், கடுமையான விரதம் இருந்தால் தான் என் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிளகு விரதம்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த ஏழு நாட்களுமே மிளகு மட்டுமே சாப்பிட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு டே ஒரு மிளகு, செகண்ட் டே இன்னொரு ரெண்டு மிளகு, தேர்ட் டே மூணு மிளகு, அந்த மாதிரி ஏழு நாட்களுமே ஏழு மிளகு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும். இதுதான் அந்த தொகுதி. கந்தசஷ்டி விரதத்தை முழுமையாக நீங்கள் கடைப்பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த தொகுதி எதனா உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.